வணக்கம். அலையொலி செய்தி ஊடகத்தின் மறைந்த கோவி தியாகராஜன் அவர்களின் இறுதி பயண செய்தி. கோவி தியாகராஜன் மறைவுக்கு திரளானோர் இறுதி அஞ்சலி. மஇகா கொடி போற்றி அஞ்சலி செலுத்திய கிடா மஇகா தலைவர் டத்தோ ஆனந்தன். உடல் நலக்குறைவால் மறைந்த கோவி தியாகராஜன் உடலுக்கு திரளானோர் இறுதி அஞ்சலி செலுத்த வருகையளித்தனர். நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என பலரும் இறுதி அஞ்சலி செலுத்தி கண்ணீர் அஞ்சலி தெரிவித்தனர். இதனிடையே கிடா மாநில மஇகா தலைவர் டத்தோ ஆனந்தன் அவர்கள் கோவி தியாகராஜன் மஇகா தாமான் பெஸ்தாரி மஇகா கிளை தலைவர் என்பதால் அன்னாரின் உடலுக்கு மஇகா கட்சியின் கொடியை போற்றி இறுதி அஞ்சலி செலுத்தினார். இதனிடையே பினாங்கு ஐபிஎஃப் தலைவர் சா குமரேசன் மறைந்த கோவி தியாகராஜன் உடலுக்கு மாலை அணிவித்து இறுதி அஞ்சலி செலுத்த வருகை அளித்தனர். மலேசிய இந்து இளைஞர் பேரவையின் உதவி தலைவராக உள்ள மேனிஸ் தியாகராஜன் அவர்களுக்கு மலேசிய இந்து இளைஞர் பேரவை தலைவர் ஆனந்தன் தங்களின் ஆழ்ந்த அனுதாபங்களை அன்னாரின் குடும்பத்தினருக்கு தெரிவித்துக் கொண்டனர். இறுதி சடங்குகள் ஹரே கிருஷ்ணா சகோதரர்கள் இறை நம்பிக்கை துதி பாடல்களை பாடி இறுதி அஞ்சல் செலுத்தி உடலை அவர்கள் அனுப்பி வைத்தனர். மறைந்த கோவி தியாகராஜன் அவர்களுக்கு மனைவியும் மூன்று மகள்களும் உள்ளனர். கிடா கராங்கானல் உள்ள எரியூட்டு மேடையில் மறைந்த கோவி தியாகராஜன் உடல் தகனம் செய்யப்பட்டது. அனைவரிடமும் இன்முகத்துடனும் பிறருக்கு தேவையான உதவிகளை செய்ததும் பல வகையின் சமுதாயத்தின் காவலனாக இருந்த கோவி தியாகராஜன் அவர்களின் மறைவு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அனைவருக்கும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அலையொலி ஊடகத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கல்தனை பதிவிடுகின்றோம்.